ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம அளவு ப்ளவுஸை வச்சுட்டு எப்படி நம்ம லைனிங் கிளாத்தில் நம்ம எப்படி cutting பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு வந்துட்டு பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், அழகாக வந்துட்டு நம்ம blouse மார்க்கிங் கரெக்டாக பண்ணோம் அப்படின்னால நம்ம டக்கு டக்குன்னு வந்துட்டு பண்ணிடலாம். எப்போவுமே நம்ம லைனிங் blouse கட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம லைனிங்கில் தான் நம்ம அளவு ப்ளவுஸுடைய மார்க்கிங் எல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு ஒரிஜினலில் போட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட் நம்ம ப்ளவுஸை பீஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரை பீஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். கரெக்டாக இல்லை அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு நம்ம கோடு போட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் கீழே ப்ளவுஸை மடித்து தப்போம் இல்லையா, அந்த அதுக்கு மட்டும் நான் ஒன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணி நான் வந்துட்டு க கோடு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா உங்கள் ப்ளவுஸை நல்லா நாலு இதை அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே சேர்த்தே நல்லா அந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் நல்லா மடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம கரெக்டாக ஒவ்வொரு அலவன்ஸுமே நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக அலவன்ஸ் எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி ப்ளவுஸை நல்லா இழுத்து வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆமோல் லென்த்து மார்க் பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக அந்த இடத்த இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணணும். இப்போ பாடி சுற்றளவு மார்க் பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக அந்த இடத்த கரெக்டாக சுருக்கம் எதுவும் இல்லாமல் இழுத்து பிடிச்சிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இதே போல் தான் நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக நீங்கள் மார்க்கிங் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக ப்ளவுஸை இழுத்து வச்சுட்டு கரெக்டாக மார்க் பண்ணாலே ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ரெடி அளவு மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் தையலுக்கு மேலே வந்துட்டு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நமக்கு கழுத்துடைய உயரம் இந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு மார்க் பண்ணணும். அதுலேருந்து மேலே ஆஃப் இன்ச்சஸ் வந்துட்டு தையலுக்காக வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்போ ப்ளவுஸுடைய ஹைட்டு. இப்போ வந்துட்டு நம்ம கழுத்துடைய ஓப்பன் இருக்குல்ல, அந்த இடம் வந்துட்டு நமக்கு கரெக்டாக ரெண்டு இன்ச்சஸ் வேணும். அது கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஷோல்டருடைய அளவுஸ் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எப்போவுமே கழுத்துடைய ஓப்பன் நமக்கு ரெண்டரை இன்ச்சஸ் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா ப்ளவுஸில் வந்துட்டு ஃபால்ட்டு வராது, ஷோல்டர் ஃபால்ட்டு வராது, ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த அளவுஸ்லாம் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ளவுஸுடைய ஹைட்டை வந்துட்டு இந்த மாதிரி இன்ச் டேப்பில் வச்சு பார்த்துக்கோங்க. பன்னெண்டரை இன்ச்சு இருக்குது. இப்போ அந்த பன்னெண்டரை இன்ச்சு கரெக்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோமா சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக நம்ம தையலுக்கும் வந்துட்டு விட்டுருக்கோம். எக்ஸ்ட்ரா வந்துட்டு கரெக்டான அலவன்ஸும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தையலுக்கு வந்து நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சஸ் விட்டுருக்கோம் இல்லையா, கரெக்டாக அங்கே தான் வந்துட்டு நீங்கள் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. இது வந்துட்டு ரெடி அளவு. அதுக்கு மேலே நம்ம தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சஸ் இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணி கோடு போட்டாலே உங்களுக்கு ப்ளவுஸில் வந்துட்டு எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது.
எப்போதுமே நம்ம இந்த மாதிரி தையலுக்கும் வந்துட்டு சேர்த்து நம்ம கரெக்டாக வந்துட்டு மார்க் பண்ணணும். இப்போ நம்ம கழுத்தை அடித்து திருப்பத்துக்கு ஆஃப் இன்ச்சஸ், ஷோல்டருடைய ரெடி அலவன்ஸ் நமக்கு ரெண்டு இன்ச்சஸ் வந்திருக்கு. பக்கத்தில் ஒரு ஆஃப் இன்ச்சஸ் ஸ்லீவ் நம்ம ஜாயின் பண்ணணும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சஸ், ஆஃப் இன்ச்சஸ் இது எல்லாமே நம்ம தையலுக்கு விட்டு விட்டு கரெக்டாக செக் பண்ணி நம்ம மார்க் பண்ணிட்டாலே நமக்கு கட்டிங் நம்ம கரெக்டாக போட்டாலே ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்பவே ஈஸி. நீங்கள் கட்டிங்கில் ஏதாவது சொதப்புனா மட்டும்தான் உங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சா ப்ளவுஸில் லூஸ் விழுகிறதும் டைட் விழுகிறதும் கப் ஷேப் வந்துட்டு மாறி போகிறதுக்கு ரீசன் வந்துட்டு நீங்கள் கட்டிங் சரியாக பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த ப்ளவுஸில் ஃபால்ட்டு வரும். கட்டிங் வந்துட்டு கரெக்டாக பண்ணுங்கள். கரெக்டான அலவன்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்து மார்க்கிங் பண்ணுங்கள். ரெடி அளவில் கரெக்டாக மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தையலுக்கு இந்த மாதிரி எங்கெங்கே நம்ம வந்துட்டு ஆஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விடணுமோ அங்கெல்லாம் வந்துட்டு கரெக்டாக விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விட்டு நீங்கள் கட்டிங் பண்ணாலே நீங்கள் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக ஃபிட்டிங்காக நல்லாயிருக்கும். அவங்க அளவு ப்ளவுஸ் எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி மெத்தடில் கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம பேசிக்கிட்டே நம்ம வந்துட்டு நெக்குடைய அகலம் எல்லாமே வந்துட்டு நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆமுல் ரவுண்டு பர்ஃபெக்டாக எப்படி மார்க் பண்ணுறது சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஆமுல் லென்த்தில் இன்ச் டேப் வச்சுட்டு இந்த மாதிரி பாதியாக மடக்கிட்டு அதோடைய அலவன்ஸும் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாடி சுற்றளவில் இன்ச் டேப் வச்சுட்டு இந்த மாதிரி அந்த இடத்துல பாதி அலவன்ஸும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மூணு அலவன்ஸையும், அதாவது சென்டரு இந்த மூணு அலவன்ஸையும் சேர்த்து நீங்கள் வந்துட்டு மார்க்கிங் பண்ணிட்டாலே உங்களுக்கு அந்த ஆமுல் கர்வ் வந்துட்டு கரெக்டாக வந்துடும். இதுக்கு ஆமுல் ஸ்கேல் எதுவும் தேவையில்லை. ஸ்கேல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. நீங்கள் லைனிங் blouse cutting பண்ணாலும் சரி, இல்லை நார்மல் blouse cutting பண்ணாலும் சரி, மார்க் ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பின்ஸை வந்துட்டு குத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் கூட நகர்ந்து வராது. நான் இப்போ இந்த கிளாத்தை நான் எல்லா பக்கட்டும் திருப்பி திருப்பி தான் நான் வந்து கட்டிங் பண்ணுவேன். ஒரே சைடாக வச்சு நான் பண்ண மாட்டேன். அப்படி பண்ண போகும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு பின் வந்துட்டு நடுவில் நம்ம குத்திட்டோம் அப்படின்னா நம்ம எந்த பக்கத்து திருப்பினாலும் நம்மளுடைய அலவன்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கூட மாறாது, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு பின் குத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு ப்ளவுஸ் கட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் போடக்கூடிய அதே அலவன்ஸில் கரெக்டாக வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் கூட உங்களுக்கு டென்ஷன் ஆகாது. ஏன்னா எல்லாருக்கிட்டேயும் டேபிள் வந்துட்டு கட்டிங் டேபிள் பெருசாக இருக்கும், வளைச்சி வளைச்சி கட்டிங் பண்ண முடியும் அப்படின்ட்டு கிடையாது. இப்போது டேபிள் இல்லாதவங்க கீழே போட்டும் கட் பண்ணுறவங்களும் இருக்காங்க, இல்லை என்ன போல் மிஷின் மேலே வச்சு கட்டிங் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட நகராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பின்ஸ் குத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட்டிங் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ப்ளவுஸுடைய பேக் சைடு நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதில் சைடில் இருக்கக்கூடிய அந்த பீஸை பட்டிக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி பீஸ் வந்துட்டு நான் ரேண்டமாக தான் நான் கட் பண்ணி வைப்பேன். ஒரு பதினோரு இன்ச்சு எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் தைக்க போகும்போது அந்த பட்டியை வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணி நான் வந்துட்டு எடுப்பேன். இப்போதைக்கு சும்மா இந்த மாதிரி வந்துட்டு பீஸ் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுப்பேன்.
இப்போ நம்ம எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நமக்கு பக்கத்தில் இருக்கும் இல்லையா, இப்போ நம்ம நெக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்தோம்ல, அந்த இடத்துல வந்து போட்டுட்டு இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பேக் பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த பீஸை எடுத்து இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறமேட்டு இதை அப்படியே சுற்றிலும் நம்ம வந்துட்டு மார்க்கிங் பண்ணணும். கரெக்டாக நீங்கள் வந்துட்டு என்ன அலவன்ஸில் இருக்கோ அதை கரெக்டாக வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் தையலுக்கு எதுவுமே வந்துட்டு சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம பேக்கில் நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அப்போவே வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா ஆஃப் இன்ச்சஸ் எல்லா இடத்துலையும் விட்டு தான் நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம். அதனால நீங்கள் வந்துட்டு எங்கேயுமே எக்ஸ்ட்ரா விடாமல் இந்த பேக் பீஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே போட்டு கரெக்டாக அதுக்கு மேலே வந்துட்டு இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா எங்கேயுமே ஒரு கால் இன்ச்சோ ஆஃப் இன்ச்சோ எதுவுமே வந்துட்டு விடாதீங்க. கரெக்டாக இந்த பேக் பீஸ் எவ்வளோ இருக்கோ அதே அலவன்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த பீஸை எடுத்துடலாம். இப்போ அதுக்கப்புறமா நம்ம ஷோல்டருடைய ஒயர் இருக்கு இல்லையா, கரெக்டாக நம்ம ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு ஆஃப் இன்ச்சஸ் இருக்கும். அதை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம கோடு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு ஃப்ரண்ட்டுக்கும் ஆமுலுக்கும், அதாவது ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு ஆமுல் வந்துட்டு கண்டிப்பாக குடையணும். இது வந்து பேக் சைடு, இதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் இன்ச்சஸ் முன்னாடி நான் வந்துட்டு குடஞ்சிருக்கேன் பாருங்கள். அது வந்துட்டு இப்போ ஃப்ரண்ட் பீஸுக்கு கண்டிப்பாக வந்துட்டு குடையணும். அதுக்கப்புறமா உங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு நாலு இன்ச்சஸ் வரைக்கும் நெக்குடைய உயரத்துக்கு கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வளைவாக வச்சிங்க அப்படின்னா உங்கள் அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் நெக்கு எந்த அளவுக்கு உயரம் இருக்கோ அந்த உயரம் வந்துட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வச்சதுக்கப்புறமா அதோடைய அலவன்ஸ் இந்த மாதிரி அதுக்கு மேலேயே வந்துட்டு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பட்டியுடைய உயரம் அந்த டாட் பிடிப்போம்ல ஃப்ரண்ட்டு, அங்கே மார்க் பண்ணிவிட்டு அந்த ஐப்படிக்கிட்ட ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சஸ், அதுக்கப்புறம் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டர் ரெண்டு பாதியாக மடக்கிட்டு சென்டர் டாட் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு கரெக்டாக மேலேருந்து அந்த டாட் வந்துட்டு எங்கே முடியுதோ அங்கே ஒரு மார்க்கிங், கீழே ஒரு ஆஃப் இன்ச்சஸ் தையலுக்காக சேர்த்து வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு கொக்கி பட்டியிலேருந்து சென்டர் டாட்டுக்கூடிய கேப் வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். நமக்கு கரெக்டாக ரெண்டரை இன்ச் இருக்குது. இப்போ அதுவும் வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு கீழே வந்துட்டு அந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்துட்டு நம்ம கப் ஷேப்புக்கு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இன்ச் டேப்னாலே ஒன்று ஒரு தடவை வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ப்ளவுஸில் சைடு வந்துட்டு பிடிப்போம் இல்லையா, அந்த சைடு வந்துட்டு எந்த அளவுக்கு அலவன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம பட்டி ஜாயின் பண்ணோம்ல ஃப்ரண்ட் பீஸு, அது சைடு ஜாயின் பண்ணுற இடத்துல நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் நான் வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். வீடியோ உள்ளே போயிடுச்சு, அதனால் மறுபடியும் நான் வச்சு காட்டுறேன். கரெக்டாக அந்த ஸ்லீவ் வந்து அதாவது சைடு ஜாயின் பண்ணுற இடத்துல உயரத்தையும் கீழே பட்டிக்கு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அதே மாதிரி நெக்கு கிட்ட நம்ம ஐப்பட்டி கொக்கிப்பட்டி தப்போம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் நான் வந்துட்டு இந்த மாதிரி கோடு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அங்கேருந்து நம்ம சென்டர் டாட்டுடைய அகலம் பார்த்தோம் இல்லையா, ரெண்டரை இன்ச்சு, அதை வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த சென்டர் டாட்டுடைய உயரத்தையும் அந்த அகலத்தையும் வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எனக்கு ரெண்டு இன்ச்சு இருந்தது, அது வந்துட்டு நான் மார்க் பண்ணிட்டேன். அந்த ரெண்டு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சென்டருடைய அலவன்ஸையும் அந்த கொக்கிப்பட்டி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல இந்த அலவன்ஸையும் சேர்த்து இந்த மாதிரி கிராஸாக கோடு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சைடு வந்துட்டு ஜாயின் பண்ணுறதுக்காக மார்க்கிங் பண்ணியிருக்கோம்ல, இப்போ அந்த இடத்தையும் கரெக்டாக சென்டரையும் சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த டாட் இருக்குல்ல சென்டர் டாட்டு, அதுக்கு எனக்கு ரெண்டு இன்ச்சு இருக்குது உயரம், அதையும் வந்துட்டு இந்த மாதிரி நான் கோடு போட்டுக்கிறேன். அப்புறம் சைடில் நம்ம ஒரு இன்ச்சஸ் விட்டோம் இல்லையா, அதையுமே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம கோடு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மூணு டாட்டுக்கும் சென்டரில் அளவு ப்ளவுஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அகலம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். எனக்கு ரெண்டு இன்ச்சஸ் வரைக்கும் இருக்குது. இப்போ அதையும் வந்துட்டு இந்த மாதிரி இன்ச் டேப் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த அகலத்தை மார்க்கிங் பண்ணியே ஆகணும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் கிட்ட வந்துட்டு கூர்மையாக போடுவாங்க, அதுக்கு வந்துட்டு ஒரு இன்ச்சஸ் நடுவில் வந்துட்டு மார்க்கிங் இருக்கும். சில பேர் கூர்மையாக போட பிடிக்காது, அவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்லாம் வச்சு போடுவாங்க. அப்படி போட போகும்போது ப்ளவுஸ் போட்ட ஃபிட்டிங் கிடைக்கும், பட் ஆனால் நல்லா ஒரு ஷார்ப்னஸாக போட மாட்டாங்க. அதனால் கரெக்டாக அந்த அளவு ப்ளவுஸில் சென்டரில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கேப் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு கட்டிங் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு ப்ளவுஸில் வந்துட்டு எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் மார்க்கிங் பண்ணி கட்டிங் பண்ணாலே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம வந்துட்டு எல்லா அலவன்ஸுமே கரெக்டாக அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதை மாதிரி நம்ம வந்துட்டு ப்ளவுஸுக்கு சென்டர் டாட்டுடைய அகலம், சென்டர் டாட்டுடைய உயரம், அது கேப்பு எல்லாமே வந்துட்டு மார்க் பண்ணியாச்சு. இப்போது ஃப்ரண்ட் பீஸு எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ அவ்வளோதான், ஃபுல்லாக நம்ம வந்துட்டு கட்டிங் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கப்புறமா அந்த கரை பீஸில் மறுபடியும் வந்துட்டு நம்ம மடிச்சுட்டு இப்போ நம்ம ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ இந்த பக்கம் எனக்கு கரை சரியில்லை, அதனால் ஒரு கால் இன்ச்சஸ் வரைக்கும் நான் மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா மேலே வந்துட்டு ஸ்லீவ் நம்ம மடித்து தைக்கணும் இல்லையா, அதனால நான் வந்து ஒரு முக்கால் இன்ச்சஸ் வரைக்கும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்லீவை நல்லா அந்த மாதிரி மடிச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லீவுடைய ரவுண்ட் ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவுடைய கரெக்டான உயரம், அதுக்கப்புறம் ஆஃப் இன்ச்சஸ் வந்து தையலுக்கு இந்த மாதிரி விட்டுட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்படி நீங்கள் மார்க் பண்ணாலே உங்களுக்கு ப்ளவுஸுடைய ஸ்லீவ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சைடில் நமக்கு வந்துட்டு கொஞ்சமாக ஒட்டு போகிற மாதிரி இருக்கும், அது நம்ம வந்துட்டு தைக்கும் போது நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்துட்டு இந்த மெத்தடில் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணி பாருங்கள்.
ஈஸியாக இருக்கும். அவங்க அளவு ப்ளவுஸில் என்ன அளவுஸ் இருக்கோ அதே மாதிரி அதே அளவுஸும் நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது ச சென்டர்லேருந்து நம்ம சைடு வந்துட்டு ஸ்லீவில் நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடம் வரைக்கும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே நம்ம இந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட்டும் நம்ம வந்துட்டு குடஞ்சி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அடையாளமாக இந்த மாதிரி குட்டியாக ஒரு we cut வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ லைனிங் கிளாத்தில் நம்ம ஃபுல்லாக வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணி கட்டிங் பண்ணியாச்சு. ரெடிமேட், அதாவது ஒரிஜினல் பீஸில் நம்ம எப்படி போட்டு கட்டிங் பண்ணுறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நாலாக மடிச்சுட்டு இப்போ அதுக்கு மேலே நீங்கள் ஸ்லீவ் வந்துட்டு கட்டிங் பண்ணுறதுக்கு அதுக்கு மேலே போட்டுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சஸ்லேருந்து ஒரு இன்ச்சஸ் வரைக்கும் கரெக்டாக வந்துட்டு விட்டுக்கோங்க. நான் ஷேப் எதுவுமே எடுக்கலை. நான் வந்துட்டு தைக்கும் போது அதெல்லாம் வந்துட்டு செட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் சொல்லிட்டு நான் சும்மா பாக்ஸ் மாதிரி கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நம்ம லைனிங் வந்து கட் பண்ணி எடுத்துருப்போம் இல்லையா, அதை எடுத்து இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டு மேலே வந்துட்டு போட்டுக்கோங்க. கரெக்டாக பின் குத்திக்கோங்க. அப்போ நமக்கு நகராமல் இருக்கும். அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டு பீஸையும் இந்த மாதிரி வந்துட்டு போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வந்துட்டு சுற்றிலுமே கரெக்டாக நீங்கள் வந்துட்டு ஒரு இன்ச்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வரைக்கும் கரெக்டாக எக்ஸ்ட்ரா பீஸ் விட்டுட்டு தான் நீங்கள் கட்டிங் பண்ணணும். ஒட்டை வந்துட்டு கட்டிங் பண்ணாதீங்க. நெக்குடைய ஓப்பன் கரெக்டாக ரெண்டரை இன்ச்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நான் வந்துட்டு ஒரு இன்ச்சஸ் சைடில் வந்துட்டு விட்டுருக்கேன். அதே மாதிரி மேலேயும் வந்துட்டு ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன். மற்றபடி எல்லாமே வந்துட்டு நம்ம அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பின் குத்திட்டு நம்ம கட்டிங் பண்ணுறதுனால நமக்கு எங்கிட்டுமே வந்துட்டு நகர்ந்து போகாது, கரெக்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பின் குத்திட்டு ப்ளவுஸ் வந்துட்டு கட்டிங் பண்ணுங்கள். இப்படி கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு ப்ளவுஸில் எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. இப்போ இந்த இடம் வந்துட்டு நமக்கு பட்டிக்கு கரெக்டாக இருக்கும். பட்டியுடைய உயரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ அதனால் அந்த ஃப்ரண்ட்டு பீஸை கொஞ்சம் இறக்கி கீழே வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பட்டிக்கு இந்த கிளாத்தை வந்துட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்துட்டு நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கட்டிங் பண்ணுறதுனால எதுக்கும் வந்துட்டு அதிகமாக நீங்கள் ஒட்டு போடுற மாதிரி இருக்காது, கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்து தைக்கிறதுக்கு அவசியமும் வந்துட்டு வராது. ப்ளவுஸில் எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. கஸ்டமர் வந்துட்டு எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டாங்க. இப்போ தான் நீங்கள் டைலரிங் கிளாஸ் போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் blouse cutting வந்துட்டு பண்ணுங்கள். உங்கள் ப்ளவுஸ் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வரும். கட்டிங் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டாலே உங்களுக்கு stitching வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் கட்டிங் வந்துட்டு பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் தைக்கும் போது ஆஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு ஈஸியாக தைச்சிட்டு எழுந்திரிச்சிடலாம்.
இந்த வீடியோ வந்துட்டு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைவில் வந்துட்டு எப்படிலாம் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட வீடியோ வந்துட்டு நான் டெய்லியும் போட்டுக்கிட்டு இருக்கேன். லைவ்லேயும் வந்துட்டு வீடியோ பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.